நான் வந்து நிலாவை பார்த்துட்டு இருக்கிறேன். நான் நிலாவில் வந்து அந்த சந்திரயான் 3 வந்து சுற்றிட்டு இருக்குது. நம்ம நாளைக்கு போய் நாளைக்கு மறுநாள் அங்கே இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன். ஒரு லைட் அது அந்த லைட் எரிஞ்சிட்டே போகுதுடா. டேய் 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 டேய், அந்த லைட் வந்து டிமி டிமின்னு எரிஞ்சிட்டே இருந்து போகுதுடா அங்கே. சரி விடு, பார்ப்போம். நாளைக்கு நம்ம போய் அங்கே வடை சுட்டுருவோம். இப்போ அங்கே இப்போ ஆ? நானா நிலா கிட்ட பேசின்னு இருக்கிறேன் நான். நாம நாளைக்கு நிலாவுக்கு போய் பார்த்து வந்துருமா நிலாவை? ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே போயிட்டாக்கா அப்புறம் நம்ம அடுத்த வருஷம் இன்னும் 2-3 வருஷத்துக்கு லீவில் வந்து நம்ம நீ நான் அப்போ எல்லாமே போய் நிலாவில் போய் பார்த்துட்டு வருவோம்னா. நம்ம முடிஞ்சால் நான் கூட ஓட்டலாம். அதுக்குள்ளே லைசன்ஸ்லாம் எடுத்துடுறேன் நான். ஓகே, பார்ப்போம், பாய்.